ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்னைக்கு என்ன ஹைலைட் பார்க்கலாமா? நம்ம காவேரி வந்து சந்தோஷமாக இருக்கிறத வந்து ராகினி எப்படியாவது வந்து மன நிம்மதியை போக வைக்கணுன்ட்டு, இதோ காவேரி உன்னோட பர்த்டே கிஃப்ட்டு யாருன்னு இப்போ நீ கெஸ் பண்ணியிருப்பியே, இதுதான் டொண்டடாய், இதுதான் விஜயோட முன்னாள் காதலி வெண்ணிலான்னும் போது அப்பா காவேரிக்கு வந்து எப்படி மேலேருந்து ஒருத்தவங்க கீழே விழுந்தா அந்த வலியும் வேதனையும் எப்படி இருக்கும், காவேரியால் பொறுக்க முடியாத ஒரு வேதனையில் வந்து அந்த இடத்துல நின்றுட்டாங்க. அந்த ரூமுக்கு வந்து பசுபதியும் அஜயும் வந்து அப்படியே காவேரியை சுற்றி நிற்கிறாங்கங்க. ஒரு பொண்ணு எவ்வளோதான் வீரமாக இருந்தாலும் அப்பா ஒரு இடத்துல வந்து அவள் நில கொழிஞ்சு போயிடுறாங்க. அதுவும் விஜயை வந்து ஒருத்தவங்க ஷேர் பண்ண போகிறாங்கன்னும் போது காவேரியோட நிலைமை யாருக்கும் வரக்கூடாதுன்னு தான் நான் நினைக்குவேன். ஆனால் காவேரி அந்த இடத்துல அழும் போது ப்ளீஸ் இதை விஜய்கிட்ட நீங்கள் சொல்லிடாதீங்க. என்னம்மா இப்போ தான் உனக்கு பர்த்டே கிஃப்ட் கொடுத்துருக்குறோம், நீ போய் வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்ல வேணாவா, நீ சொல்கிறியா இல்லை நாங்கள் சொல்கிறியான்னும் போது காவேரி அப்படியே கையை எடுத்து கும்பிடுங்க ராகினி.